நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்திருக்குது. 38 மனுக்கள் குவிந்த நிலையில தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில வந்து விசாரணை நடந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இளநிலை நீட் தேர்வு வந்துட்டு நேர்மையாகவே நடக்கல, இதுல வந்துட்டு முறைகேடு நடந்திருக்குது. இந்த முறைகேடு தொடர்பான விசாரணையை நான் சிபிஐ தாக்கல் பண்ண உத்தரவிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சிபிஐ மேலே நமக்கு நிறைய நம்பிக்கை, அவ்வளோவா நம்பிக்கை எனக்கெல்லாம் கிடையாது. அவங்க எந்த ஒரு குற்றத்தையும் வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வு சொன்னதாக தெரியல. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதியை உத்தரவு போட்டிருக்கிறதுனால ஒரு வேளை சிபிஐ ஏதாவது சீரியஸாக ஏதாவது பண்ணுதா என்னன்னு தெரியும், பார்க்கணும். ஆனால் 2 நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ளார அவங்க பதில் சொல்லணுங்கிறது ஒரு நேர்மை. ஆனால் மோடியே அதை அக்செப்ட் பண்ணிட்டாருங்க. தப்பு நடக்குது, குற்றவாளிகள் தப்பித்து போக மாட்டார்கள், தண்டனை கொடுப்பேன்னு வந்து அவருடைய இதுலேயே சொல்லிட்டார். அவரே அக்செப்ட் பண்ணிட்டார். யார் காரணகர்த்தாவோ அவரே ஆமாம் நான் தப்பு பண்ணேங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். அதுக்கு அவர் ராஜினாமா பண்ணணும் அதெல்லாம் வேண்டியதில்லைன்னு விட்டுருங்க. அவர் அதெல்லாம் பண்ண மாட்டாருன்னு தெரியும். அதனால் அவரே அக்செப்ட் பண்ணிட்டார், நாங்கள் பண்ணது தப்பு தான்ட்டு இப்போ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதை பார்க்கணும் நம்ம. இது அதனால் கோர்ட்டு வந்து இதுக்கப்புறம் அவரே சொன்னதுக்கு பிறகு என்னத்துக்கு சிபிஐ வந்து ஒரு இது கொடுக்கணும்னு அவர் கேட்டாருன்னு எனக்கு புரியல. நடத்தினவரே அது நான் பண்ணது ஐயோ தப்பு தான், அந்த குற்றவாளிகள் அவங்க பண்ணது குற்றம் தான், குற்றவாளிகள்னு அவரே டிக்ளேர் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் சந்திரசூடுக்கு என்ன சந்தேகம் வந்து என்ன ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்குறான்னு தெரியும்.
முன்னாள் தேசிய தேர்வு முகமையுடைய தலைமை வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படல? அவரை மாத்தினாங்க, ஆனா ஏன் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படல?
ஒரு ஆளை மாற்றுறதுனாலேயே வந்து அந்த திட்டம் மாறிடுன்னு அர்த்தம் இல்லைங்க. திட்டத்தையே ஸ்கிராப் பண்ணணும். இப்போ இங்கே இருக்கிற கவர்னர் ரவி மேலே வந்து ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டை வச்சு ரவியை மாற்றுங்கன்னாங்க. ரவி போனால் ஒரு குருவி வருவார்னு நான். கவர்னரை மாற்றி பிரயோஜனம் இல்லை, கவர்னர் போஸ்டையே எடுக்கணும். எந்த வகையான ஒரு விதிமுறைகளுக்கு உட்படாத எவனை வேணாலும் கவர்னராக போடலாங்கிறது இருக்குது இங்கே. ஜனாதிபதி கூட வந்து முறைப்படி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறார். ஆஃபீஸ் பாயாக இருந்து டீ வைத்துக்கிட்டு இருக்க, டீ கொண்டுக்கிட்டு இருக்கிறவரை கூட நீங்கள் கவர்னராக போடலாம். அதுக்கு ஒரு தேர்வும் கிடையாது, ஒரு செலெக்ஷன் கமிட்டிக்காக ஒன்றும் கிடையாது, யாரை வேணாலும் போடலாம். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க நடந்துக்கிறத பார்த்தா அப்படித்தானே தெரியுது நமக்கு. ஆக எந்த வகையான ஒரு அடிப்படை விதிகளும் இல்லாமல் யாரை வேணாலும் போடுகிற ஒரு கவர்னர் மாற்றுறதுனால என்ன லாபம் இருக்க போகுது? அந்த சிஸ்டத்தையே எடுக்கணும். அதனால் இப்போ இவரை நீங்கள் மாற்றுறதுனால சிஸ்டம் அப்படியே தான் இருக்குது, ஆள் தான் மாறுறான். அவருக்கு பதிலாக இவர் வந்து அதை பண்ண போகிறார், அவ்வளோதான். இங்கே கேட்டாக்கா அவர் பண்ண தப்புக்கு என்ன ஏன் கேட்குறேன்னு இவர் தப்பிச்சுக்கிட்டு போவார், அவ்வளோதான். அதுக்கு இவரை எஸ்கேப் ஆக்கிவார். அவர் தான் போயிட்டாரே, அவர் பண்ண தப்பை என்ன ஏன் கேட்குறீங்கன்றது அதுக்கு பதில் சொல்கிறது கண் துடைப்புக்கு அவரை போட்டாச்சு, அவ்வளோதான்.
இப்ப தேசிய தேர்வு முகமையில அந்த இயக்குனர், அந்த புதிய இயக்குனர் வந்து கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? எதுக்கு இந்த அவசர அவசரமா ஏன் மாத்திர வேலையை ஏன் செஞ்சாங்க?
கண் துடைப்பு தான், அதை தான் நான் தான் சொல்கிறேன். அது அவர் பண்ணார் என்ன ஏன் கேட்குறீங்க, புதுசாக வந்தாலும் அந்த பதில் எந்த கேள்வி கேட்டாலும் இந்த பதில் சொல்கிறேன். அவர் பண்ணதுக்கு என்ன ஏன் கேட்குறீங்க, அதை அவர்கிட்ட தான் கேட்கணும், அவர் தான் போயிட்டார் என்ன அவர் போட்டு கேட்குறீங்கன்னு அந்த பதிலை சொல்லி தப்பிச்சுக்குவாங்க, அவ்வளோதான். அதுக்காக தப்பிக்கிறதுக்காக எஸ்கேப் தான்.
இன்று தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த விசாரணையில என்டிஏ வந்துட்டு சரியாவே பதிலளிக்கல, இல்லைன்னா சில இடத்துல தெரியாது, எனக்கு தெரியல அப்படின்னு கைவிரிச்சு நின்றுறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
அதுதான் அந்த இங்கிலீஷில் சொல்கிற பழமொழி தான், something is better than nothing, nothing is better than nonsense. ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா அது ஒன்றுமே சொல்லாமல் பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எதையாவது சொன்னீங்கன்னா அது பெட்டரு. பல சமயங்களில் எதையுமே சொல்லாமல் இருந்தால் உளறலிருந்து உங்களை காப்பாற்றிடும் அப்படிங்கிறது தான். அதை தான் இப்போ அந்த என்டிஏவை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. ஏதாவது பதில் சொல்லி உளறி நாமளே மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக நத்திங் is better than நான்சென்ஸுங்கிற அந்த அடிப்படையில் அவங்க பேசாமல் இருக்காங்க. தப்பிக்கிற வழி தெரியாதுன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. தெரியாதுன்னும் போதே குற்றம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொல்லும் பொழுது சில பேர் மோசடி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஒட்டுமொத்தமாவே நீட் தேர்வை ரத்து செஞ்சிட முடியாது, எங்களுக்கு ரீ எக்ஸாம் தான் கடைசி முடிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ நீட் தேர்வு விலக்கு அப்படிங்கிற இடத்துல
இப்போவும் நான் சொல்கிறேங்க, நீட் தேர்வு வந்து ஒரு தப்பான விஷயம் இல்லை என்னை பொறுத்தவரையிலும். நடத்துகிறவன் தான் அயோக்கியனாக இருக்குது. கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணது, விடைத்தாள்களை திருத்தினது அயோக்கியத்தனம், அந்த எக்ஸாம் ஹாலில் பண்ணுற ஃப்ராடு, நடத்தின முறையில் வந்த அயோக்கியத்தனத்தில் தான் நீட் தேர்வு தப்பாக போகுது. இந்த நீட் தேர்வு நம்ம பசங்க ஈஸியாக பற்றி போயிடுவானுங்க. சில விதிமுறைகள் நீட் தேர்வில் இருக்குது. அந்த விதிமுறைகள்லாம் அயோக்கியத்தனமான விதிமுறைகள். எல்லா கல்லூரிகளுக்கும் ரேங்க் கொடுத்துருக்காங்க. மருத்துவக் கல்லூரிகள் வந்து நல்லா இருக்கிறதே வந்து விந்தியமலைக்கு கீழே இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் தான். விந்தியமலைக்கு மேலே உங்களுக்கு மருத்துவக் கல்லூரிகள் ஆல்மோஸ்ட் இல்லை. உத்தரப்பிரதேசத்தெல்லாம் குடிச்ச தொழில் பதஞ்சலி மாதிரி சாமியார்களை பொழைக்கிற ஊருங்க அது. அங்கெல்லாம் வந்து அலோபதி மருத்துவமே கிடையாது. ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் மாதிரி சில இடங்கள் தான் இருக்குது. இதில் வந்து ரேங்க் கொடுத்துட்டாங்க. ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விந்தியமலைக்கு கீழே இருக்கிற தென்னாட்டில் தான் இருக்குது. ஆனால் இவன் என்ன ரேங்க் கொடுக்குறான்னாக்கா, இப்போ அதே மாதிரி நீட் தேர்வில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் செகண்ட் ரேங்க் வாங்கணும்னுக்கு தான் இந்த கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். அவன்லாம் எங்கடா இருக்கான்னா உத்தரப்பிரதேச மாணவர்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்லாம் கிடைக்கும். அவன்லாம் இங்கே வந்து படிக்கிறான். நம்ம பசங்களுக்கு 500வது ரேங்க் 600வது ரேங்க் அங்கே போகிறான். இந்த அயோக்கியத்தனமெல்லாம் நடக்குது. அதைத்தான் சொல்கிறேன். எக்ஸாம் வந்து பூ பூன்னு ஊதிடுவாங்க. திருத்தரவான் யோக்கியன், நடத்துகிறவன் யோக்கியன், ஃப்ராடு பண்ண வந்த அதிகாரிகள் அவனுங்களும் உள்ள தடுங்க. இது வந்து காலங்கடந்த இது. பல உயிர்கள் பலி போயிடுச்சு, தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டாங்க. அந்த உயிர் பலிக்கு பிறகு தான் இது நடக்குது. இதெல்லாம் தவிர்த்திருக்க முடியும். என்னுடைய சொந்த அனுபவத்தில் இருக்குது. இப்போ தனியார் மருத்துவ கல்லூரிகளுக்காக கொண்டு வந்தது தான் நீட் தேர்வு. அவங்க பேக்கேஜ் கொடுக்குறாங்க, ஓப்பனாகவே சொல்கிறாங்க. 1 கோடி ரூபாயோ 2 கோடி ரூபாயோ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீட் தேர்வில் உங்களுக்கு பாஸும் வாங்கி கொடுத்து நீங்கள் கேட்குற கோர்ஸையும் கொடுத்து உங்களுக்கு டிகிரியும் கொடுத்துட்றாங்க. Package combo offer. அதை கொடுத்துட்டு என்னுடைய சொந்தக்கார பையன் பாஸ் பண்ணிட்டான்.
நான் சொன்னேன், அந்த 2 கோடி ரூபாய் கொடுத்தியப்பா, அதை வட்டிக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நீ 4 வருஷம் கழித்து நீ சம்பாரித்து என்னைக்கு நீ சம்பாதிக்கிறது? நீ டாக்டராகி பாப்புலர் ஆனதுக்கு அப்புறம் தான் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு வருவேன். அது என்றைக்கு வருவேன்னு தெரியாது. அதை இப்போ வட்டிக்கு போட்டிருந்தீங்கன்னாக்கா 7% வட்டி வச்சா கூட மாதம் ஒரு 50,000 60,000 வந்திருக்கும். என்னத்துக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்கணும்? அது அவங்க உறவுக்காரர்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை அவன் டாக்டருக்கு படிக்கணும் ஆசைப்பட்டான். ஆனால் இன்றைக்கி நீட் வந்து தேர்வு வந்துருச்சு. நாங்கள்லாம் நீட் தேர்வு எழுதியா டாக்டர் ஆனோம். நாங்கள்லாம் மோசமான டாக்டர்ஸா? இன்றைக்கி எங்ககிட்ட தானே வைத்தியத்துக்கு வர்ற. நீட் தேர்வில் பாஸ் பண்ணிட்டு போனவன் அவன் பெரிய டாக்டராக இருக்கான். நீட் தேர்வை கண்டுபிடிச்ச அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அதிகாரிகளே வந்து கொரோனா வந்தபோது ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் தான் போய் படுத்தேன், பதஞ்சலிக்கிட்டே போய் படுத்தேன். அவ்வளோதான் கேள்வி. பதஞ்சலியே உடம்பு சரியில்லாமல் அந்த ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டில் தான் போய் படுத்தான். அவனுக்கு 4000 கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன் மக்கள் வரி பணத்தை. அந்த மருந்துகள் பூராமே ஃப்ராடுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த அதுக்கு தடை விதிக்கலையே. இதுதான் இந்திய நாட்டினுடைய சட்டம், நேர்மை, ஒழுங்கு எல்லாம்.
ஆனா பதஞ்சலியை வந்துட்டு விளம்பரம் பண்ணும்போது இது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணதெல்லாம் அதெல்லாம் எப்படி
ஆமாம் ஆமாம், அதை அப்படி தான் விற்றாங்க. அதை பைத்தியமாக வாங்குற ஒரு கூட்டம் இருக்குது தெரியுமில்ல. அந்த பதஞ்சலி பேஸ்ட்டை வாங்குற ஒரு கூட்டம் இருக்காங்க. அது அவங்கள என்ன பண்ண முடியும்? எல்லா இடத்தையும் இப்போ அந்த சாமியாருக்கு போய் விழுந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டம். அதை யாரும் என்ன பண்ண முடியும்? இவனுக்கே உடம்பு சரியில்லைன்னா உடனே இங்கே வந்துடுவான் ஆங்கில மருத்துவத்துக்கு. ஏன் வர? பதஞ்சலி மருந்து சாப்பிடணும் நீ.
இயற்கை மருத்துவம்னு சொல்றாங்க.
அங்கே அது தெரியாது, என்ன மருத்துவம் தெரியாது, அங்கே போகணும், நீ இங்கே வரக்கூடாது.
இப்போ தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள்ட்ட இந்த வழக்கு வந்துட்டு போயிருக்குது. நம்ம இவர்கிட்ட நல்ல தீர்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாமா?
இதுவரை இதை வச்சு பார்க்கும்போது அவர் கொஞ்சம், அதாவது இந்தியாவில் இன்னும் நீதி சாகலைங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணமாக இருக்கார். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சில பேர் அதை சந்தேகப்படுறதே தப்பு, வாக்கு எந்திரத்தை சந்தேகப்படுறதே தப்புன்னு ஒரு ஜட்ஜி சொன்னார். அந்த மாதிரி ஜட்ஜுகள் இருக்கிற இடத்துல சந்திரசூட் மாதிரி ஆட்களும் இருக்கும்போது ஒரு இன்னும் ஒரு சில நம்பிக்கை தருகின்ற நீதிபதிகள் இருக்காங்கங்கிறது சந்திரசூட் அவர் ஐயாவை பார்க்கும்போது நமக்கு வர்ற நம்பிக்கை. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நடந்துக்குவார்னு எதிர்பார்க்குறோம். மக்கள் உங்களை நம்புகிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தீர்ப்புகள் இருக்கணுங்கிறது எதிர்பார்ப்பு. அவங்களுடைய அறியாமை வந்து அதை ஜீசஸ் சொன்னது தான், தான் செய்வது என்னவென்று தெரியாமல் அறியாமல் செய்கின்ற இந்த பாவிகளை மன்னியுங்கிற மாதிரி தான். வேற என்னதான் சொல்ல முடியும்? எவ்வளவோ பெரியார் அண்ணா எல்லாருமே யார் யாரோ சொன்னாங்க, எவ்வளவோ சொன்னாங்க. வள்ளுவரே சொல்கிறாரு, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகிட்டானுங்கிறார். கடவுள்னு ஒருத்தன் இருந்தானா பிச்சை எடுக்கிறவன் ஏண்டா இருக்கிறான்? அப்போ பிச்சை எடுக்கிறவன் இருக்கிறான்னா அந்த கடவுளை செருப்பாக கட்டிட்டான் வள்ளுவர். அவ்வளோ பெரிய நாத்திக்கிறவர்.
அதனால் இது எவ்வளோதான் புத்தி சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் இந்த மூட நம்பிக்கையில் போயிட்டு இருந்தீங்கன்னா திருத்த முடியாது. ஏன்னா மனுஷனுக்கு எப்போவுமே என்னென்னா, தான் ஒரு சிக்கலில் மாட்டிக்கும் போது யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களாங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த நேரத்தில் எதுவாக இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு போக தோணும். அது மாதிரி தான் சாமியார்கள்லாம் இருக்காங்க. யாருக்கு வந்து மனக்குறை இல்லை? யார் எடுத்தாலும் உலகத்தில் சந்தோஷமான ஒரு மனிதன் இருப்பதாக நீங்கள் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ஒரு பிறந்த குழந்தை தான் இருக்கும். அது கூட பசி எடுத்தால் பால் கழுவும், அதுக்கும் ஒரு குறை இருக்கும் அந்த அப்போ பிறந்த குழந்தைக்கு. ஆனால் மனித பிறவியில் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. அதனால் எதையோ ஒரு நாடி நமக்கு ஏதோ ஒரு அந்த துன்பங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு ஒரு வழிமுறையாக இந்த சாமியார் கூட்டம் இருக்குது. பல பேர் வந்து போதைப் பொருளை பயன்படுத்துகிறோம், சில பேர் மதத்தை பயன்படுத்துகிறோம். அதனால தான் மதங்கிறான். யானைக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா அதுக்கு யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுங்கிறான். மதம் பிடிச்சதுன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். மதத்தை நம்புறவங்கள பைத்தியக்காரன் தான் அர்த்தம். நம்ம அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு மதம், அந்த மதம் பிடிக்கிறதுல ஒரு அளவுக்கு இருந்தாக்க இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஓவராக போகணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.